இன்றைக்கி நம்ம ஒரு மினி விலாக் பார்க்கலாம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்ம வீடியோ எடுத்து. இன்றைக்கி நம்ம ஒரு மினி விலாக் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா, என் தம்பி மலைக்கு போகிறாங்க. ஸோ கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆ Ayyappa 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 Ayyappa. தம்பிக்கு இருமுடி கட்டி முடிச்சிட்டாங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா, கோயிலை வந்து நம்ம வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. கோயில் வந்து இன்றைக்கி ரொம்பவே காலியாக இருந்தது. இருமுடி கட்டுறவங்க மட்டும்தான் இருந்தாங்க, வேறு யாருமே இல்லை. பாப்பாலாம் நல்லா விளையாண்டுட்டு இருந்தாங்க. இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்பேட்டில் சின்மயா நகரில் ஐயப்பன் கோயில்ன்றது ரொம்ப ஃபேமஸ். ரொம்ப ரொம்ப வருஷமாக இருக்குது. நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து அந்த கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். அவ்வளோ ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த கோயில். எல்லோரும் இப்போ மலைக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. எல்லோரும் வேனில் ஏறிட்டுருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் நம்ம வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.